அடுத்து தோழர் கனிமொழிஜி அவர்கள் வந்து பேசும்படி அன்போடு அழைக்கிறேன்.
அன்பார்ந்த நண்பர்களே, அனைவருக்கும் இனிதான மாலை நேர வணக்கம். ரூபன் சிவராஜா அவர்கள் ஈழத்தில் பிறந்து நார்வேக்கு புலம்பெயர்ந்த ஒரு தமிழர். கணினி தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிகிறார். சமூக, அரசியல், கலை, பண்பாட்டு செயல்பாட்டாளர். நாடகம், மொழிபெயர்ப்பு, ஆய்வுக் கட்டுரைகளோடு கவிதை தளத்திலும் இயங்குபவராக எனக்கு இப்போது அறிமுகமாகிறார். இது இவரது ஆறாவது நூலாகவும் இரண்டாவது கவிதை தொகுப்பாகவும் வெளிவந்திருக்கிறது. இன்று ரூபன் சிவராஜா அவர்களின் சொற்களை செமிக்கும் கடல் என்ற கவிதை தொகுப்பை பற்றி பேச, அது குறித்து அறிமுகம் செய்ய, அந்த பிரதியின் மீது சிறியதோர் உரையை நிகழ்த்த உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த கூடுகையில் நானும் பங்கேற்பது குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் கவிதை குறித்து ஒரு சில வார்த்தைகள் பேசிவிட்டு இந்த தொகுப்புக்குள் போகலாம். ஈராயிரம் ஆண்டுகால நெடிய பாரம்பரியமிக்க தமிழ் கவிதம் கவிதை ஆதிகாலம் தொட்டே வடிவ ரீதியாகவும் உள்ளடக்கம் ரீதியாகவும் தன் கரைகளை தானே புதுப்பித்து கொண்டு ஓடும் ஒரு கா நதியாக இருக்கிறது. கவிதை என்பது என்ன? இந்த கேள்வியைப் போல இதற்கான பதிலை ஓரிரு சொற்களில் வரையறுத்து விட முடியாது. முடியாத வெளியாக உயர உயர இன்னும் உயரும் ஆகாயத்தைப் போல நம் வரையறையை விட்டு அது உயர்கிறது. ஆனால் ஒரு கவிதை என்பது அது தன்னளவில் கவிதையாகிவிட்டதா என்பதை அது வாசகனாகிய நமக்குள் ஏற்படுத்தும் உணர்வை வைத்து அதை நாம் கண்டு கொள்ளலாம். கவிதைகள் எதற்காக எழுதப்படுகின்றன? எதற்காக வாசிக்கப்படுகின்றன? ஏன் உரையாடப்படுகின்றன? கவிதை என்பது வெறும் பொழுதுபோக்கு முறையா? தற்கலர்ச்சியின் தீர்வு கணமா? மொழியின் புதிய முயற்சிகளா? அழகியலை உருவா உருவாக்குவையா? சூழலின் பிரதியா? சமூகத்தின் சுருக்க போலிகளா? அல்லது சுய விசாரணையா? எனில் அத்தனையும் உண்டு. அவற்றையும் தாண்டி கலையும் இலக்கியமும் மனித வாழ்வை, மனித மாண்பை, மனித மனத்தை பண்படுத்துகின்றன என்று நான் பூரணமாக ஒப்புக்கொள்கிறேன். கவிதை என்பது எல்லா சாத்தியப்பாடுகளும் நிகழும் களமாக இருக்க முடியுமா? கவிதை சொல்லியின் சொற்களின் மூலம் கவிஞனின் அதே உணர்வை வாசகனுக்கு கடத்த முடியுமா? அல்லது அந்த வாசகன் அவ்வாறே புரிந்து கொள்கிறானா? எனில் பிற இலக்கிய வகமைகளில் இவ்வித சாத்தியப்பாடுகள் இருக்கலாம். ஆனால் கவிதைகள் அதற்கும் மேற்பட்ட பல்வேறு சாத்தியப்பாடுகள் நிகழ்கின்றன. அதனாலேயே கவிதை என்பது மொழியின் உன்னத வடிவமாக கருதப்படுகிறது. கவிஞர் வாசகருக்குமான ஒரு சில ரகசிய திறப்புகளை தன் சூட்சுமமான மொழி வடிவில் காட்டுகிறார். மேகத்தின் வடிவம் கன நேரத்தில் மாறிக்கொண்டே இருப்பதைப் போலவும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக காட்சியளிப்பதைப் போலவும் கவிதை கணங்கள் நிலையற்ற நுகர்வை பயன்பாட்டை கொள்பவை.
பொதுவான முறையில் கவிதையை இரு வகைமைகளாக பொருத்தினால் புனைந்துரைத்தல் என்றும் அழகியல் க கவிதைகள் என்றும் இரண்டு வகையாக நம்ம ஒரு பொதுவான வகைப்பாடாக பிரித்து கொண்டால், முதல் வகைமையில் ஒரு கவிதை சூழலின் பிரதியாக இருக்க வேண்டும். ஒரு பயனை நோக்கி பயணம் ஒரு பயனை நோக்கிய மொழிக்கருவியாக இருக்க வேண்டும். உள்ளடக்கம் மற்றும் பொருளை மையப்படுத்தி முக்கியத்துவம் கொடுத்து எழுதப்படுவையாக இருக்க வேண்டும். படிமங்களால் காட்சிப்படுவையாகவும் இருக்கலாம். இரண்டாம் வகையை அழகியலுக்காக எழுதப்படுபவை. அழகியல் தன்மைக்காக எழுதப்படுவதாலேயே அதன் தீவிரத்தன்மையை நாம் குறைத்து மதிப்பிட வேண்டியதில்லை. இரண்டாவது அழகியல் தன்மை கவிதைகள் மொழி என்ற கருவியின் பரமா பரிமாணத்தை நமக்கு தெரிவிப்பதாக கூட்டுவதாக அமைகின்றன. இந்த வகைப்பாடுகளுக்குள் அடங்காமல் புதிய முறையாக சில கவிதைகள் உள்ளன. இறுதியாக நான் கா மோகனரங்கம் அவர்களால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட அப்பாஸ் கிரோஸ்டமி என்ற பாரசீக கவிஞரின் வாசித்தேன். அந்த கவிதைகளை பற்றி முன்னுரை எழுதியிருக்கும் மனதுக்கு மிகவும் நெருக்கமான கவிஞர் சுகுமாரன் அவர்களால் அப்பாஸின் கவிதைகள் அன்றாட நடப்புகளால் இயங்குவது என்று சொல்கிறார். கவிதைக்கென்று சமைக்கப்படும் கற்பனை உலகம் அதுவல்ல, தன்னிச்சையாக எஞ்சும் கவிதைகள் என்றும் சொல்கிறார். இந்த தொகுப்புக்கு அணிந்துரை எழுதியிருக்கும் சுமித்ரா அவர்களும் ரூபனின் கவிதைகள் எல்லா தளங்களிலும் உரையாடுகின்றன என்று வியப்பு கூறுகிறார். ரூபன் தன் உரையில் கவிதைகள் குறித்த வரையறைகளையும் மீறி எப்படியான அக புற சூழல்களில் கவிதை உருவாகிறது என்பதன் மூலம் கவிதை சார்ந்த புரிதலை அடையலாம் என்று பிரகடனப்படுத்துகிறார். உண்மையில் இந்த தொகுப்புகளில் உள்ள கவிதைகள் வெளிப்படையான உள்ளடக்கமும் எளிய மொழியும் கொண்டு கட்டமைக்கப்படுவை. ஆனால் இந்த தொகுப்போடு சேர்த்து வாசிக்கும் போது ரூபனின் இலக்கிய வாழ்வும் சமூக வாழ்வும் எத்தகதி என்பதும் அடர்ந்த பொருளும் அழுத்தமான சமூக நற்சிந்தனைகளும் அக்கறையும் கொண்ட மனதின் எளிய வழி வெளிப்பாடுகள் என்று காண்கிறேன். இந்த தொகுப்பின் தனித்தனி கவிதைகளை வாசித்திட எந்த தேர்ந்த மெனக்கடல்களும் தேவையில்லை. ஆனால் கவிதைக்கு பிறகுள்ள அரசியல், சமூக சிந்தனை ஆகிய நெடிய விசாரணைக்கு உள்ளாக்கப்பட வேண்டியவை. இந்த தொகுப்பு முழுக்க காட்சி அமைக்கப்படும் கவிதைகளே நிறைந்திருக்க நிறைந்திருக்கின்றன. கவிதை சொல்லி காட்சி காட்டுபவராக இருக்கிறார். சில எளிய எளிய மொழியில் சிலற்றை காட்சிப்படுத்துகிறார். நாம் அந்த காட்சியினூடாக பயணித்து பொருளின் கனத்தை உணர வேண்டியதாக இருக்கிறது. குடைக்குள் மழையைப் போல கவிதைக்குள் நிறைய மழை. ஆனால் ஒவ்வொரு மழைக்கும் ஒவ்வொரு நிறம், ஒவ்வொரு சுவை, ஒவ்வொரு உணர்வாக இருக்கிறது. அருவி, காடு, மலை என்று இயற்கையில் நாம் இயற்கையின் பேருருக்களை பேசிக்கொண்டே இருக்கிறார். நாம் அவரோட சொற்களின் மொழியின் வழியே பின்னுள்ள மௌனத்தை மௌனத்தில் திளைக்கிறோம். நாஸ்டாலஜியாவை பேசும் பழங்கதைகள், விம்மும் காட்சிகள், காடு, பறவை, இயற்கை காட்சிகள் என நிறைய கருப்பொருட்களை பயன்படுத்தியுள்ளார். இயற்கையின் மீது பேரன்பு கொண்ட சூழலில் கவிதைகள், இரவுகள் குறித்த சில கவிதைகள், சொற்கள் குறித்து அனைத்தையும் ஒரு ஆப்ஜெக்ட் போல பயன்படுத்துகிறார்.
நாம் அதன் ஒரு ஒரு சொல் ஒரு ஒரு சொல்லையும் ஒரு ஒரு பொருளையும் மழையையும் காடையும் பறவையையும் கவிதைகளையும் சொற்களையும் அவர் ஒரு ஆப்ஜெக்ட் போல பயன்படுத்தும் போது நாம் அதற்கு பின்னுள்ள இயங்கு நிலையை காண்கிறோம். இந்த வாழ்விலிருந்து விடுபட விழையும் ஒரு மனிதன், வாழ்வின் கணங்களை தாங்க முடியாத ஒரு மனிதன் இந்த வாழ்வை சுமக்கவும் சாடவும் சபிக்கவுமாக இருக்கிறார். வெளியேறுபவனே கலைஞன் என்று நான் எப்போதும் சொல்லிக்கொள்வேன். அதே போல இந்த அன்றாடங்களின் நெருக்கடியில் இருந்து, ஒரு சிஸ்டத்திலிருந்து வெளியேறும் மனிதனாகவே கவிஞன் இருக்கிறார். இந்த ஒரு நிலவை ஒரு சாமானியனும் ஒரு கவிஞனும் காண்கிறார்கள். சாமானியனுக்கு அது இரவின் அடையாளமாகவும், கவிஞனுக்கு அது மகிழ்ச்சியில் இருந்தால் அது மகிழ்வு கூட்டியாகவும், துயரத்தில் இருந்தால் இன்னும் மிகுந்த துயரத்தை உண்டாக்குவதாகவும் இருக்கிறது அல்லவா? அதே மாதிரி அதுதான் அதற்கு வித்தியாசமாக இருக்கிறது. இந்த கவிதை தொகுப்பு முழுக்க எளிய மொழியில் எழுதியிருந்தாலும் சில சொற்சேர்க்கைகள் மிகுந்த அழகாகவும் உணர்வை கூட்டுபவாகவும் வாசிக்க மிகவும் இனிதாகவும் இருக்கின்றன. அவற்றில் சில மட்டும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நிறங்களால் ஆனதல்ல கருமையும் வெண்மையும் அதன் உணர்குணம் என்று ஒரு சொல். தூரம் என்பது பௌதிக இடைவெளி. பட் இந்த ஒரு ஒரு சொல்லே வந்து அதுக்கு பின்னுள்ள ஒரு பெரிய கதையை, ஒரு பெரிய வெளியை உருவாக்குற மாதிரி இருக்கு. தகித்து கிடக்கிறது நினைவுகள் நினைவுகளின் வாழ்வு அப்படின்னு ஒரு இடம். ஒரு கவிதையின் தலைப்பே வந்து நிலையாமையின் நித்தியம் அப்படின்னு ஒரு ஐரனியா இருக்கு. உறைந்திருக்கும் இரவின் நிதானம்னு ஒரு இடம். மெதுவாகவும் நிதானமாகவும் நகர்ந்து கொண்டிருக்கின்றன மரணத்தின் காலடிகள்னு ஒரு இடம். இதுவரை நான் எழுதாத ஒரு சிறந்த கவிதையை நான் விரைவில் எழுதுவேன் என்ற ஒவ்வொரு கவிஞனின் போதாமையோடும் எழுதப்பட் எழுதப்பட்டது சுமந்திடவும் முடியாது, இறக்கிடவும் முடியாது என்ற கவிதை காட்டுகிறது. அவ்வளோதான், ஒரு சின்ன கட்டுரை மாதிரி எழுதிட்டு வந்தேன். இந்த கவிதை தொகுப்பு முழு முழுக்க நிறைய முறை திரும்ப திரும்ப படிச்சிட்டேன். இந்த கவிதை தொகுப்பு கடைசியில் கொடுத்தாங்க, படிக்கல அப்படிலாம் நம்ம எப்பவும் சொல்கிறதில்ல. திரும்ப திரும்ப வாசிக்கிட்டே இருந்தேன். என்னென்னா முதல்ல படிக்கும்போது மொழி ரொம்ப மொழி ரொம்ப எளிமையான மொழியும், அந்த கவிதைக்குள்ளே உள்ள பயணம் செய்கிறது ரொம்ப ஈஸியான ஓப்பனிங் இருந்தது. உள்ளே போகும்போது படிச்சுட்டு இது எதுக்காக எழுதியிருக்காருன்னு இருக்குல்ல, இந்த காட்சி எதுக்கு சொல்கிற எல்லா கவிதைகளுமே காட்சி தான். அவர் ஒரு சினிமா டைரக்டர் மாதிரி சொல்லிட்டே இருக்கார். ஒரு ஒரு காட்சியும் அப்படியே காட்டிக்கிட்டே வர்றாரு, இந்த பாருங்க இந்த பாருங்கன்னு சொல்லிட்டு. அது என்னென்ன ஆகுதுன்னா, அது காட்சியாக காட்டும்போது நமக்கு எளிமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு இல்லையா, அது பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் என்னென்னா அந்த வெற்றிமாறன் படத்தில் வர வாய்ஸ் ஓவர் மாதிரி சில நேரம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஒரு கவிதை சொல்லியோட குரல் ஒரு அளவுக்கு மேலே கேட்டால் நமக்கு ரொம்ப இரைச்சலாயிரும். அந்த மாதிரி சில இடங்களில் நான் வந்து ஒரு தொடர் வாசிப்பில் இருக்கிற ஒரு ஆளாக நினைக்கிறதால அது ஒரு சின்ன குறைபாடாகவும் நிறையாகவும் சொல்லலாம். அந்த மாதிரி சொல்ல விரும்புகிறேன். ஒரு முதல் கவிதை இருக்குல்ல, அந்த சுவரில் ஒரு ஓவியம் தொங்கிக் கொண்டிருக்கிறது, இன்னமும் அந்த ஓவியம் என்ற தலைப்பில் உள்ள கவிதை. அந்த கவிதையில் வந்து ஒரு சின்ன லைன் என்னன்னா, யுகமென்றின் வாழ்தலை பரனில் இருந்து இறக்கி பரவுகிறது அந்த ஓவியம்னு சொல்லிட்டு. ஒரு அப்டிராக்ட் டிராயிங்ஸ் இருக்குல்ல, ஒரு பெயிண்டிங் இருக்குல்ல, ஒரு அப்டிராக்ட்னா ஒரு ரொம்ப தீர்மானங்கள்லாம் இருக்காது, ஒரு அவுட்டர் லைன்ஸ், அது ரொம்ப பார்த்து புரிஞ்சுக்கிற மாதிரி மட்டும் இருக்கும். அது மாதிரி ஒரு அப்டிராக்ட் டிராயிங் வந்து பற்றி அந்த பற்றி தான் அந்த கவிதை நான் நினைக்கிறேன்.
ஒரு அரூப ஓவியத்தை பற்றியது இந்த கவிதை. ஒரு ஃப்ரேம் செய்யப்பட்ட ஒரு ஓவியத்தை போல அல்லது ஒரு ஃப்ரேம் பொயட்ரி மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு கவிதையை, இந்த ஆக்சுவலாக இந்த ஃப்ரேமே வந்து ஒரு கவிதையை பற்றியதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு கவிதையோட வடிவமும் இந்த மாதிரி இருந்தால் ஒரு தலை சிறந்த கவிதையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் அந்த ஸ்ட்ரக்சரை தான் இதில் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். அடுத்தது ஒரு கவிதை வந்து வேண்டுதல்கள்னு ஒரு கவிதை, ரெண்டே கவிதை தான். வேண்டுதல்கள் கிருமியை நீக்காது என்று மெய்யறிந்ததால், வேண்டுதல்கள் உயிரை காக்காது என்று உற்றுணர்ந்ததால் இல்லாத கடவுள்களுக்கு எழுப்பியிருந்த இருப்பிடங்களும் மூடப்பட்டு விட்டன. இவர் வந்து ஒரு கவிதை தொகுப்பில் ஆக்சுவலாக இவர் நான் நினச்சேன் இது வந்து ஒரு ஒரு ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்த ஒரு கவிஞனோட கவிதைகளை நிறைய அரசியல் தளங்களில் பேசியிருப்பார் அப்படின்னு நினச்சேன். பட் அது உள்ளே படிக்கும்போது முன்னுரை எல்லாமே ரேப்பர் டு ரேப் படிச்சுட்டேன். அதில் படிக்கும்போது என்னதுன்னா, அரசியல் கவிதைகளை வந்து தனி தொகுப்பாக கொண்டு வரதால ஒரு அழகிலான வாழ்வியல், ஒரு சமூக, அப்புறம் இந்த சூழலியல் கவிதைகளை மட்டும் இவர் இதில் தொகுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அந்த வகையில் இவர் வந்து ஒரு நிறைவாக நிறைய எல்லா தளங்களிலுமே பேசுகிறாரு. ஆனால் இயற்கையை ரொம்ப கொண்டாடிக்கிட்டே இருக்காரு. இது ஏற்கனவே ஒரு முறை தேன்மொழி தாஸோட கவிதைகள் குறித்து ஒரு பேசும்போது ஒரு பெரிய உரையாடலில் பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. இயற்கையை எப்போ ஏன் நீங்கள் மாதிரி எப்போ இயற்கையை கொண்டாடிக்கிட்டே இருக்கீங்க, ஏன் ரொமான்டிசைஸ் பண்ணிட்டே இருக்கீங்க, இயற்கைன்றது அதுவாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஸ்பீச்சில் போகும்போது போடு அது எனக்கு ஞாபகம் வந்தது. பட் சூழலில் அக்கறை சூழலில் அக்கறை அக்கறை ஒரு மனிதத்தன்மை, இந்த மாதிரி ஒரு பொதுவான ஒரு நற்குணங்கள் இருக்கும் இல்லையா, நற்சிந்தனைகள் இருக்கும், அது மாதிரி அதை வலியுறுத்துகிற மாதிரி இருக்குது. அதை என்னென்னா, கவிஞன் வந்து எல்லாமுமானவன், வந்து அவன் வந்து ஒயிட் கிடையாது, not one not not only white but also black. அதுவும் அவன் கவிஞன் எல்லாமுமாக தான் இருப்பான். அவன் ஒரு இருட்டான இருட்டு வெளிச்சம் எல்லாமே அவனுக்கு இருக்கும். ஸோ எல்லாமே வந்து ஒரு அறத்தை போதிக்கிற மாதிரியே சொல்ல தேவையில்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது மாதிரி சில கவிதைகளில் பெரும்பாலான கவிதைகள் வந்து இவர் யாருக்கும் ஒரு போதனை சொல்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்மளோட ஒரு எல்லா கவிஞர்களுமே தன்னோட இல்லை போதாமையை, தன்னோட குற்ற உணர்ச்சியை, தன்னோட இருண்ட பக்கங்களை, இருண்மையை, இது மட்டும் சொல்கிறது கிடையாது. பட் இதெல்லாத்தையும் வெளிப்படையாக எப்படி இருக்கணுன்றது பொயட்ரியோ இல்லை ஆர்ட்டோ கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்கோ அதுதானே கலை என்பது, என்னவாக இருக்கிறதோ அதுதான் கலை என்பது, என்னவாக இருக்க வேண்டும்ன்றது கிடையாது. ஸோ அப்படி தானே மனிதர் இருக்க முடியும். ஸோ அதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுதான் நான் இது வரைக்கும் எழுதியிருக்கேனா இல்லையா, நிறைய எழுதியிருப்போம், இருந்தாலும் எழுதியிருக்கமா இல்லையா, முழுமையாக எழுதியிருக்கனான்னு தெரியல. ஆனால் கலை என்பது எப்படி இருக்கணும்னா எல்லாமுமாக, நீ எனக்கு யாருக்குமே போதனை கிடையாது. நம்ம வந்து ஒரு விசாரணையே வந்து சுய விசாரணை நம்மகிட்ட இருந்தா ஆரம்பிக்கணும். நீ எடுத்ததுமே எதிராளியை சுட்டி காட்டுறதோ, எதிர் எதிராளிக்கு போதனை செய்கிறதோ, இப்போ இவர் சொன்னார்ல பெண்ணுக்கு யாரும் போதனையே செய்ய வேணாம் அவங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு, அதுதான் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் கருத்து சொல்லி ஒரு அறிவுரை சொல்லிகிட்டே இருந்தால் ஒரு மாதிரி அயற்சியாயிரும். நம்ம குழந்தைங்களே கூட அப்படித்தானே, அறிவுரையே சொல்ல முடியாது. பசங்க இந்த அறிவுரை சொல்லே அவங்களுக்கு பிடிக்காது, நான் சொல்லவே மாட்டேன். அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா கேட்டுப்போம், அதை நம்ம ஏற்றுக்கிறோமா இல்லையா விஷயம். அது மாதிரி வந்து ஒரு நிறைய போதனைகளாக இருந்துச்சு. பட் அந்த காட்சிமைப்படுத்துறதுல வந்து ஒரு நல்ல ஒரு அக்கறை, ஒரு நல்ல மனிதத்தன்மை இருந்தது. அதை நான் உண்மையிலே மதிக்கிறேன் அவரை. அப்புறம் ஒரே ஒரு கவிதையை மட்டும் வாசிக்கணும்னு நினைக்கிறேன், ரூபனோட கவிதையை. கனவின் தொடர்ச்சின்னு ஒரு கவிதை. அப்படி ஒரு கனவு இருக்கத்தான் செய்கிறது. நிறங்களால் ஆனதல்ல அந்த கனவு. நிறங்களுக்குள் சேராத கருமையும் வெண்மையும் அதன் உணர்குணம். பாருங்க, நான் சொன்னதான் இவர் சொல்லிருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் ஒரு கவிதைன்றது ஒரே ஒரு கவிதையை பற்றி சொல்றது இல்லைல்ல. ஒரு மனுஷபுத்திரன் கூட நான் ஏதோ ஒரு பெரிய ஒரு சீனியர் போயிட்டோட ஒரு கவிதையை காமிச்சு சொன்னேன். இதில் ஒன்றுமே இல்லை, இந்த சின்ன கவிதையில் ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து இதை விட ஒரு சின்ன புதுதாக எழுத வந்த ஒரு இளைஞன் வந்து ஒரு சிறப்பாக எழுதுறான் பாருங்க, இந்த பையன் எழுதியிருக்கான், நீங்கள் அதை யாரும் பாராட்ட மாட்டீங்க, ஒரு சீனியர் பெரிய போயட்டுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு சின்ன கவிதை நீங்கள் பாராட்டுறீங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கு எனக்கு ஆனால் மனுஷ சில விஷயம் ஆசிரியர் மாதிரி சில விஷயம் சொல்லுவார். எல்லாரோடையும் நமக்கு சில முரண்பாடுகள். ஆனால் மனுஷன் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன்னா, நீ வந்து அந்த கவிதை வந்து அந்த ரெண்டு நாலு வரி தான் அவர் நினச்சக்கூடாது, அவரோட ஒட்டுமொத்த இலக்கிய செயல்பாடுன்னு நீ எடுத்துக்கணும், அதை நீ கன்சிடர் பண்ணி தான் ஆகணும்னு சொன்னார். நான் அப்படி தான் கன்சிடர் பண்ணுறேன். அப்படி பார்க்கும்போது இந்த சில குறைகளும் சொல்ல, ஒரு விமர்சன கூட்டம் ஒரு அறிமுக கூட்டம்னாலும் என்னோட விமர்சனமாக சிலதை வைக்கணும்னு விரும்பினேன், அதனால சொன்னேன். அதர்வைஸ் இவர் அந்த எல்லா மாதிரி கவிதைகளையும் எழுதியிருக்காரு. பட் இதில் அவர் ஓர்மைப்படுத்தி இருக்கிறது இந்த மாதிரி கவிதைகளை பண்ணியிருக்காரு. அது ஒரே ஒரு கவிதையை மட்டும் வாசிக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு கனவு இருக்கத்தான் செய்கிறது. நிறங்களால் ஆனதல்ல அந்த கனவு. நிறங்களுக்குள் சேராத கருமையும் வெண்மையும் அதன் உணர்குணம். இரவின் கருமையும் ரசி ரகசியங்களின் வெண் மௌனவுமாய், இரவின் கருமையும் ரகசியங்களின் வெண் மௌனவுமாய் தன்னை உருவகித்திருந்த கனவு அது. தொன்ம வேரின் தன்மையும் இலையுதிர்ந்த மரக்கிளைகளின் கொப்புகளிடை நகரும் காலத்தின் யதார்த்தமுமாய் உரைகின்றது. தூரத்து மலைகளின் கூர் முகடுகளுக்கு அப்பால் இருந்தது எதிரொலிகளை கிளப்புகின்றது. ஓடைகளை நீந்தி செல்லும் இலை காம்புகளில், ரொம்ப அழகாக இருந்தது இந்த வார்த்தை. உண்மையாக நம்ம அழகியல் கவிதைகள் எப்போ வெறுக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது ஓடைகளில் நீந்தி செல்லும் இலை காம்புகளை நானும் நிறைய அந்த மாதிரி நிறைய பயன்பாடுகளில் பார்த்துருக்கேன், எழுதியும் இருக்கோம். ஆக்சுவலி ஓடைகள் வந்து இலைகள் தான் மிதக்குது, இலைகள் தான் நீந்துதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். அந்த ஓடைகளில் மிதக்கும் இலை காம்புகள்னு சொல்கிறேன், அது அதுதான் வந்து அது ஒரு அதை செலுத்திட்டு போகுது, அந்த ஒரு காம்பு செலுத்திட்டு போகிறதுன்னு சொல்கிறது ரொம்ப புதிய பார்வையாக இருந்தது. ஓடைகளில் நீந்தி செல்லும் இலை காம்புகளில் நிகழ்கணங்களின் நம்பிக்கைகளும் நிச்சயமின்மைகளுமாய் நீள்கிறது. யுகம் கடந்தும் நிரம்பிக்கொண்டே இருக்கின்ற கனவு தடாகமாய் அந்த கனவுகள் ஊற்று திறக்கின்றன, நம்பிக்கையை உயிர்ப்பிக்கின்றன. சுழன்றோடும் வாழ்வு நதியுள் எதையும் இப்போது இட்டு நிரப்பியபடி. கவிதை முடிந்தது. இம்மாதிரி வாழ்வின் மீதான நம்பிக்கைகளை உயர்த்தும் கவிதைகள் ரூபனின் கவிதை போக்குக்கு சிறப்பு சேர்ப்பையாக அமையும் என்ற நம்பிக்கையுடன் கவிஞர் ரூபன் சிவராஜாவுக்கும் வெளியிட்ட உயிர் பதிப்பகத்தாருக்கும் கூடுகைக்கு ஆதரவான சண்முகானந்தம் அவர்களுக்கும் என் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி இடம்பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் ரொம்ப நன்றி தோழர். உங்களை அறிமுகம் இல்லை. இப்போ எனக்கு என்ன ஆசையாக இருக்குன்னா, தோழருடைய எழுத்துக்களை எப்போ நம்ம படிப்போம்? நான் அந்த ஒருத்தவங்க பேசும்போது இன்னொரு சக கலைஞனை பாராட்டும் போது அவங்களுடைய ஆளுமை என்னன்றது நமக்கு புரியும். ஸோ தோழருடைய எழுத்துக்களை எப்போ படிக்கிறோம் படிக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். சுமித்ரா தோழர் வந்து சில விஷயங்கள் பேசும்போது நமக்கு ஒரு ஒரு அழகியல் இருந்ததுன்னா, இது இவங்க என்னன்னா இது வேற ஒரு ஆங்கிளில் போகுது. ஸோ பார்வைகள் வந்து ஒரு மாதிரி இருக்கக்கூடாது, பல மாதிரியான பார்வைகள் எல்லா ஆளுமைகளுக்கும் இருக்கணுன்றதுக்கு ஒரு உதாரணமான ஒரு பேச்சாக எனக்கு பட்டது. ரொம்ப அழகான பேச்சாளர். இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ அடுத்தது.